7 நாள் 7 விதமான சட்னி ரெசிபி சீரீஸில் இன்றைக்கி டே 2 தக்காளி பூண்டு சட்னி செய்யலாமா? இது செய்ய ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 4 மீடியம் சைஸ் தக்காளி முழுசாக சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் நல்ல தோல் சுருங்கி வாசம் வர வரையும் வதக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 200 கிராம் கப்பு ஃபுல்லாக தோல் உரித்த பூண்டு சேர்த்து நல்லா கலர் மாறி பூண்டு பொரிஞ்சு வர வரையும் வதக்கி 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய், சின்ன சைஸ் புளி சேர்த்து லைட்டாக வதக்கி ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி அரை கப் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோட நம்ம வதக்கின தக்காளியும் சேர்த்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. கொஞ்சமாக ஜாரில் தண்ணி சேர்த்து கழுவி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கறிவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் சட்னியில் சேர்த்து கலந்தா சுவையான சட்னி ரெடி. சுட சுட இட்லி கூட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு லைக்கும் கமெண்ட்டை பண்ணிடுங்க.